அமீரக வாழ் இந்தியர்களுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு. புதிய பாஸ்போர்ட் விண்ணப்ப தேவைகள் குறித்து BLS international ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. சமீபத்துல இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகத்தால எதிர்கால டெண்டர்களில் பங்கேற்பதில் இருந்து 2 வருஷத்துக்கு தடை விதிச்சிருந்தாலும், அமீரகத்துல இருக்கக்கூடிய அதன் கிட்டத்தட்ட 15 மையங்கள்ல செயல்பாடுகள் பாதிக்கப்படாமல் இருக்கிறத BLS international உறுதிப்படுத்துச்சு. விண்ணப்பதாரர்கள் அதன் மையங்களுக்கு செல்லும் போது டார்க் கலர் உடையை அணியுமாறு அவங்க அறிவிச்சிருக்காங்க. அந்த எச்சரிக்கையில அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, ICAO தரநிலைகளின்படி புகைப்பட வழிகாட்டுதல்கள் செப்டம்பர் 1, 2025 முதல் அமலுக்கு வந்திருக்கு. அதுபடி எல்லாருமே டார்க் கலர் ட்ரெஸ் அணிஞ்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆலோசனை துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் உத்தரவுக்கு இணங்குது. இது அனைத்து பாஸ்போர்ட் விண்ணப்பங்களை செயலாக்குவதில் தாமதங்கள் அல்லது ரிஜெக்ஷன் இருக்கிறத தவிர்க்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இதுல வேற என்னென்ன இன்ஃபோலாம் சொல்றாங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் மற்ற ஸ்டூடியோக்களில் இருந்து எடுக்கப்பட்ட ICAO வழிகாட்டுதல்களை இணங்கும் புகைப்படங்களை சப்மிட் பண்ணணும். 30 திர்ஹம்ஸ்க்கு BLS onsite புகைப்பட சேவைகளை வழங்குது. புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு BLS மையங்களில் ஆன்சைட் புகைப்பட சேவைகளை இருந்து விலக்கு அளிக்கப்படுது. எனவே பெற்றோர்கள் புகைப்படங்களை தாங்களே எடுத்துட்டு போகணும். அமீரகத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு original English birth certificate UAE வெளியுறவு அமைச்சகத்தால் கொடுக்கப்பட்டிருக்கணும். புகைப்படம் எடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகாட்டுதல்கள் இருக்கு? புகைப்படம் 2x2 சைஸ்ல இருக்கணும். பேக்ரவுண்ட் ஒயிட்டா இருக்கக்கூடாது. ஃபேஸ் 80 to 85% cover ஆகியிருக்கணும். கண்களை ஓப்பன் பண்ணியும் வாயை க்ளோஸ் பண்ணியும் வச்சிருக்கணும். புகைப்படம் 3 மாசத்துக்குள்ள எடுக்கப்பட்டதா இருக்கணும். டிஜிட்டல் எடிட்டிங் பண்ணியிருக்க கூடாது. தலை மூடுதல்கள் மத காரணங்களுக்காக மட்டுமே அனுமதிக்கப்படுது. ஆனா முகம் முழுசா தெரியணும். ஸோ தேவையற்ற மீண்டும் வருகைகள் இல்லை உங்களுடைய பாஸ்போர்ட்டோட செயலாக்கத்தோட தாமதங்களை தவிர்க்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் புகைப்படங்களை கொடுக்கணும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.